ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் உங்களோட பாபா கிட்ட, உங்களோட சாய் கிட்ட, உங்களோட கடவுள்கிட்ட நீங்கள் என்ன கேட்டுட்ருக்கீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். அவருடைய மகத்துவமான வார்த்தைகளை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில் அவர் நிகழ்த்த போகிற அதிசயம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அவருக்கு நன்றி சொல்லுவீங்க. அவர் நிகழ்த்திய அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் உங்களோட வாழ்க்கையும் கூடிய சீக்கிரமே ஒரு சாட்சியாக அமையும். இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். நம்மளோட சேனலில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கூடிய சீக்கிரமே சாய் பக்தர்களை சந்தித்து அவங்க வாழ்க்கையில் சாய் நிகழ்த்திய அதிசய அற்புதங்களை வந்து நம்ம வந்து பதிவு பண்ண போகிறோன்னு. அந்த நிகழ்வில் கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்குவீங்க. இந்த மழைக்காலம் முடிந்ததுக்கு அப்புறமா நம்ம புதிய வருடம் ஆரம்பித்ததுக்கப்புறம் 2025 ஜனவரி மாதத்துக்கு அப்புறமா அந்த ஒரு நிகழ்ச்சியும் ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளவே உங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள், முக்கியமாக நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். அதையும் வந்து பதிவு பண்ணுவீங்க. அதை மற்ற பக்தர்களும் வந்து கேட்பாங்க. உங்களோட வாழ்க்கையில் நடந்த பல நல்ல விஷயங்கள் பல பேரோட வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் விஷயமாக அமையப்போது. இது எல்லாமே ஊர்ஜிதமாகும். நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நமக்கும் சாய்க்கும் எந்த ஒரு இடைவெளியும் கிடையாது. நமக்குள்ளே தான் அவர் வாழ்ந்துட்டுருக்காரு, நம்ம கூட தான் இருக்கார். இந்த ஒரு நிதர்சனமான உண்மையை யார் யாரெல்லாம் புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையோட யதார்த்தம் வந்து தெரிய வரும். முக்கியமாக நமக்கு வந்து எது வந்து கிடைக்கும், அதாவது பிராப்தம் ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் இதுதான் நடக்கும், இது வந்து நடக்காது அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையான ஒரு நிலை இருக்குது பாருங்களேன். அந்த உண்மையை நிச்சயமாக சாய் நமக்கு கொடுப்பாரு. ஏமாற்றம் இருக்காது. வாழ்க்கையில் நமக்கு எது நல்லது, வாழ்க்கையில் நமக்கு வந்து என்ன கிடைக்கும், நம்மளோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எதிர்கால வாழ்க்கைக்கு நம்ம வந்து எப்படி நடந்துக்கணும், யார் யாரெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கூட வச்சுக்கணும், எந்தெந்த பேச்செல்லாம் நம்ம வந்து பொருட்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை சாய் நமக்கு குருவாக இருந்து வழிகாட்டுதலாக செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கார். ஒரு வழிகாட்டியாக நமக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கார். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கலியுகத்தின் பிரபாவத்தின் காரணமாக இந்த கலியுகத்தில் நம்ம வந்து சிக்குண்டவர்களாக வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் நம்ம வந்து மெட்டீரியல் லைஃப்பில் அது இது நம்ம வந்து பல விஷயங்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது வந்து சேர்க்கும். ஒரு சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கறது கூட தீமையில் தான் கொண்டுட்டு போய் விடும். அந்த ஒரு உண்மையையும் சாய் நமக்கு வந்து உணர்த்துவார். ஏமாற்றத்தை கொடுக்க மாட்டார். முக்கியமாக பல பேரோட எண்ணங்கள், நான் சாய்கிட்ட இதை வந்து கேட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் வந்து கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு ஒரு ஏமாற்றம் வந்து இருக்கும். அந்த ஏமாற்ற நிலையையும் நமக்கு வந்து புரிய வைப்பார். இது வந்து உண்மையான ஏமாற்றம் கிடையாதுடா, நான் உன்னை வந்து காப்பாற்றிருக்கேன், உன்னோட எதிர்கால வாழ்க்கைக்கு இது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையையும் நமக்கு வந்து புரிய வைப்பார். இதுக்கு முக்கியமாக நம்ம வந்து சாய் நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு, இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே நான் சொல்லியிருப்பேன், சாய் நம்ம கூட தான் இருக்கார், நம்ம கூடவே வாழ்ந்துட்டுருக்காரு, நமக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிற அந்த உணர்வை பெற்ற ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த ஒரு உண்மையும் புரிய வரும். அதாவது எது நம்ம வாழ்க்கையில் நமக்கு வந்து கிடைக்க போகுது, நமக்கு எது பிராப்தம், இந்த ஜென்மத்தில் நமக்கு என்ன பிராப்தம் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையும் கொடுத்து ஏமாற்றம் இல்லாத ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ வைப்பார். ஏமாற்றம்ங்கிறது எல்லாருக்குள்ளேயும் வந்திருக்கு. ஏன்னா நம்ம எல்லாத்துக்காகவும் ஆசைப்படுறோம். ஏன்னா ஆசைப்படாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. இன்றைக்கி ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுவோம், நாளைக்கு இன்னொரு விஷயத்துக்காக ஆசைப்படுவோம். இப்படி நம்மளோட ஆசைகள் மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். ஆனால் நம்மளோட வாழ்க்கைக்கு எது சிறந்ததுங்கிறது நம்மளோட குருவுக்கு, நம்மளோட அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவர்கிட்ட நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒப்படைச்சிடுவோம். அவர் வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கட்டும் என்னோடய வாழ்க்கைக்கு, அதாவது நம்மளோட வாழ்க்கைக்கு எது சிறந்ததுங்கிற தேர்ந்தெடுக்கிற உரிமையை அவர்கிட்ட ஒப்படைச்சிடுவோம். அவரோட வழிகாட்டுதலோட அவரோட தீர்மானத்தின்படி நம்மளோட வாழ்க்கையை வந்து அமையட்டும். எல்லாமே நல்லபடியாக தான் அமையும். நம்ம எதற்காகவும் ஏமாறவும் தேவையில்ல, எதிர்மறையான சிந்தனைகளுக்குள்ளே அகப்படவும் தேவையில்லாத ஒரு நிலைக்கு நம்ம வந்து போவோம். கிடைத்திருக்கிற வாழ்க்கையை திருப்தியாக வாழ்கிற மனப்பக்குவத்தை சாய் நிச்சயமாக நமக்கு வந்து கொடுப்பாரு, உங்களுக்கும் கொடுப்பாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பல கஷ்டங்களை தாண்டி தாண்டி தான் வந்து போய்கிட்டுருக்கோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை சாய் நம்ம கூடவே இருந்து தைரியத்தை மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தை நோக்கி முன்னேறுங்கிற ஒரு சக்தியையும் நமக்கு வந்து கொடுக்குறாரு. உடல் ரீதியாக, மன ரீதியாக நமக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். இல்லைன்னா நம்மளால இந்த கலியுகத்தில் வாழவே முடியாது. எவ்வளவு மோசமான உலகம் இது. நமக்கு சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்னா அது இறைவனோட அருள் இல்லாமல் நம்ம எப்படி வாழ முடியும்? கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நம்மளோட கடவுள் நம்ம கூட இருக்கார், நம்மளோட சாய் நம்ம கூட இருக்கார். அந்த அற்புதமான சக்தி தான் நம்மளை இந்த ஒரு கொடுமையான நிகழ்வுகள்லேருந்தும் காப்பாற்றி நமக்கு மன தைரியத்தை வந்து கொடுத்துட்ருக்கு இந்த கஷ்டமான சூழ்நிலைகள். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாத இந்த உலகத்தில் நம்மளை வந்து வாழ வைத்துக்கிட்டு இருக்காரு.
கூட இருக்கிறவங்க எப்போ வேணாலும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்காங்க. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எதையும் நம்ப முடியல. ஆனால் நம்ம தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கோம். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பல ஏமாற்றங்களை தாங்கி கொண்டு வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். வாழ்ந்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் இது எல்லாத்தையும் கடந்து போகிற ஒரு சக்தியாக நம்ம கூட நம்ம சாய் இருக்கார். அதுதான் உண்மையும் கூட. தொடர்ந்து நம்மளோட வாழ்க்கையில் சாய் நிச்சயமாக பயணிப்பார். நம்ம எல்லாரும் தைரியமாகவும் நம்பிக்கையோடையும் வந்திருப்போம். நடக்கிற நிகழ்வுகளை, நடக்கிற சந்தர்ப்பத்தை நினைத்து நாம் வந்து எதற்காகவும் பயப்பட வேணாம். தினந்தோறும் பல உண்மைகளை சாய் நமக்கு உணர்த்திக்கிட்டே தான் இருக்கார். இன்றைக்கும் பல உண்மைகளை நீங்கள் வந்து உணர்ந்திருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் பல போராட்டங்களுக்கு நடுவுலையும் வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கோம். என்றைக்கு தான் நம்ம நடுவில் நிலைமை மாறும் அப்படின்னு காத்துட்ருக்கீங்கன்னா ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களை ஏளனமாக பார்த்தவங்க, உங்களை தரம் தாழ்ந்து பார்த்தவங்க, வார்த்தைகள் தவறி உங்களை வந்து விமர்சித்தவங்க, உங்களோட நிலைமையை புரிந்து கொண்டு, அதாவது நம்ம வந்து கீழே இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே நம்மளை மேலும் மேலும் வந்து பலவீனமாக்குற வகையில் வார்த்தைகளை பயன்படுத்தி நம்மளை காயப்படுத்துறது மன ரீதியாக, இந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் நம்ம வந்து அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதுவும் முக்கியமாக நம்ம கூட இருக்கிறவங்க அதை செய்யும்போது தான் நம்மளோட மனசை அதை தாங்கிக்காமல் ரொம்ப வந்து அழுது புலம்புறோம். ஆனால் அதெல்லாம் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. யாரெல்லாம் உங்களை தரம் தாழ்ந்து பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை இளக்காரமாக பார்த்தாங்களோ, உங்கள் குடும்பத்தை அலட்சியப்படுத்துகிறாங்களோ, அவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காமிப்பீங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் உங்களோட வாழ்க்கை அப்படியே இருந்துராது, மாறும், எல்லாமே மாறும். சாய் வந்து மாற்றுவார். யாரெல்லாம் உங்களை பார்த்து உதாசீனப்படுத்துனாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க, வியந்து பார்ப்பாங்க, அண்ணாந்து பார்ப்பாங்க. குனிந்து பார்த்தவங்க எல்லாரும் உயர்ந்து பார்ப்பாங்க. உங்கள் பக்கத்தில் வர்றதுக்கே வந்து யோசிப்பாங்க. உங்கள் பக்கத்தில் வர்றதுக்கே யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட நிலை வந்து உயர்ந்த நிலையில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை சாய் நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே அமைத்து கொடுப்பாரு. நம்பிக்கையோட சாயை நம்புகிற பக்தர்களோட வாழ்க்கையில் அவரோட அதிசயங்களும் அற்புதங்களும் நிச்சயமாக நடக்கும். அவரோட அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக கிடைக்கும். யாரெல்லாம் சாயை மனப்பூர்வமாக நம்புகிறாங்களோ, முக்கியமாக கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது அவரோட நாமத்தை ஜெபம் செய்து கொண்டு அவரை யாரெல்லாம் மனப்பூர்வமாக நம்புகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் சாய் நிச்சயமாக அற்புதங்களை நிகழ்த்துவார். பல நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வருவார். அதே மாதிரி தான் என்னோடய வீட்டில் நான் மட்டும்தான் சாயை வந்து வணங்குறேன், நான் மட்டும்தான் சாயை நம்புகிறேன், என் வீட்டில் இருக்கவங்களாம் நம்ப மாட்றாங்கன்னு சொல்லிட்டு எந்த காரணத்திற்காகவும் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒருத்தங்க சாமி கும்பிட்டாலே போதும், நீங்கள் ஒருத்தங்க சாயை நம்பினாலே போதும், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த உண்மை கூடிய சீக்கிரமே அந்த புரிய வரும்.
அவரோட அதிசயங்களும் அற்புதங்களும் உங்களோட குடும்பத்தில் நிகழ்த்துற மாற்றங்களை கண்டு அவங்களே உங்களை விட அதிகமாக சாயை வந்து நம்ப ஆரம்பிப்பாங்க. இது எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கும். இதுதான் ஒவ்வொரு சாய் பக்தர்களோட வீட்லேயும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்காக எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட போயிட்டு சண்டை போடாதீங்க. நீங்களும் சாயை நம்புங்க, நீங்களும் சாயை கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு சண்டையெல்லாம் போடாதீங்க. அவங்க சாயை நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து நம்புங்க. சாய்க்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யுங்க. அவர் மீது முழு பக்தியோடு இருங்க. சாயோட நாமத்தை தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.